நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு 8வது வீட்டுல விருட்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான். திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா 8 முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. 4 வளர்பிறை முகூர்த்தம், 4 தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15 இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 22, 24, 28, 29 இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே பாருங்க சிம்ம ராசிக்கார மாதிரி எதுலையுமே ஒரு தைரியமான குணம் சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் சிம்ம ராசியில பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாங்கிற ஒரு பயம் இல்லாத குணம் தான் இவங்களுக்கு யோகமே.
எப்போதுமே எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. எப்போதுமே சிம்மத்துடைய குணமே சிங்க நடை போடக்கூடிய குணம் தான் சிம்மம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பது வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாசம். நிறைய கிரகத்துடைய பெயர்ச்சி வருது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி மாறினால் நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாறுபடும், மாறும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆணித்தனமா சொல்ல முடியும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். துளாராசியில 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல 4 கிரக பயிற்சி வருது. நம்பர் 1 சுக்கிர பகவான் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி 4ஆம் இடத்துக்கு வந்து கேந்திர யோகத்துல சூப்பராயிடுறாரு. அடுத்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி 5ஆம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல சூப்பரா போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு குரு உங்க லாபத்துல 11ஆம் இடத்துக்கு போறார். இந்த மாசத்துல பாருங்க கிரக அமைப்பு நல்லா இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றியை மட்டும்தான் பார்க்க முடியும், தோல்வியை பார்க்க கூடாது. யாருங்க கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கிறது? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கர்மா இறைவன் கொடுத்திருப்பாரு. இது எப்பவுமே வேலை செய்யும். அவங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரும், இந்த கிரகத்துடைய புத்தி வரும், இது நடக்கும், இத்தனை வயசு இது நடந்திருக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சு தாங்க சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடும் என்ன சொல்றோம், பொதுப்பலன் பொதுப்பலன் கொடுக்குறோம். ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு, என்ன பயப்படணுமா? இப்ப பயப்படக்கூடாது. ஏன்னா அஷ்டம சனி என்ன பண்ணும் ஒரு சில பேருக்கு சொல்லுங்க, ஜாதக சரியில்லாம் என்ன பண்ணும், வேலை இல்லை, அவ்வளவுதான். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம். இப்ப கேட்டு பாருங்க, ரீசெண்டா மருத்துவமனைக்கு போனீங்களா போடுறியா? ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் ஒரு மாத்திரையாச்சும் வாங்கி போட்டீங்களா? போட்டிருக்கணும். கிரகம் அது வேலை செய்யும். ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பா வந்திருக்கும். சகோதர சகோதரி உறவுல, குடும்பத்துல, தாய்க்கு தந்தைக்கு, வீட்டுல குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம், ஒரு தடுமாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். சுவாச பிரச்சனை, 3ஆம் இடத்துல போய் சூரியன் சுவாச பிரச்சனை, காது, மூக்கு, தொண்டை, இதுல ஏதாச்சும் தடைகள், அரசாங்கத்தை ஒரு தடைகள், தாமதங்கள், வேலை உத்தியோகம் சரியில்லாத அமைப்புகள், நண்பர்கள் கூட்டாளி ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே சந்திச்சிங்களா சந்திக்கலையா? தொழில ஒரு தடை வந்துச்சா? படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை வந்துச்சா? எல்லாமே கேட்டு பாருங்க. ஆமான்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் மறுப்பு இல்லாம சொல்லுவாங்க சிம்மராசிக்காரன். ஏன்னா சிம்மம் தான் குரு சுக்கிரன் ஜோதி டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குது. இனிமே எல்லாமே மாறுது. ஏன்னா சுக்கிரன் 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சரியான நேரம் ராஜா, இதை யூஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில எத்தனை பேர் முன்னேறணுமோ கண்டிப்பா இந்த மாசம் யூஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை தேடுங்க, அரசாங்க வேலை உங்களுக்கு கன்ஃபார்ம். நீ எழுதிய ஃபர்ஸ்ட் பலனை தான்.
ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா சூரியனோட லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா அரசாங்க வேலை உண்டு, அரசாங்க அனுகூலம் கண்டிப்பா வரும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கிட்டீங்களா, இப்ப வாங்கக்கூடிய பிளான பண்ணிட்டீங்களா, கண்டிப்பா நடக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பர்ஃபெக்டா வேலை செய்து எந்த ஒரு கெட்ட விஷயம் இப்ப நடக்காது பாருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். புதுசா எத்தனை பேருக்கு தொழில் பண்ண ஆசை இருக்கு. சனி பகவான் நல்லா இருந்துட்டா மட்டும் தொழிலை தூக்கி வச்சு அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். ஏன் எதனால தொழில் பண்ண சொல்றீங்க? காரணம் தெரிஞ்சுக்கலாமா? 10ஆம் வீட்டு சுக்கிரபகவான் சூரியபகவான் தொடுறாரு, அப்ப தொழிலை பண்ணுங்கிறாரு. அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, மாமியார் சொத்து, மாமனார் சொத்து, ஏதோ சொத்து உங்க வீட்டை தேடி வரப்போகுது. இது எழுதியே வச்சுங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. எவ்வளவு பேருக்கு கடன் இருக்கு, எவ்வளவு பேருக்கு பகை இருக்கு, எவ்வளவு பேருக்கு எதிரி இருக்கு. இப்ப இருக்காது. கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா எதுவுமே இருக்காது. இப்ப இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ வழக்கு பிரச்சனை எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்க கண்டிப்பா உத்தியோகத்துல மிகப்பெரிய உயர் பதவி உங்களுக்கு கிடைக்க போது பாத்துக்கங்க. நிறைய ஒரு மாற்றம் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமா வரப்போகுது. இந்த சிம்மத்தை பொறுத்தவரை பாத்துக்கங்க. கெட்டது இல்ல, நிறைய நல்லது இருக்குது. கடன் இல்ல, பகை இல்லை, எதிரி இல்லை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க பேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அஷ்டம சனி பாதிச்சிருக்கணும், இருந்திருக்கும். யாருக்கு சனிபான் கெட்டு போயிருந்தோ கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமான்பாங்க. திருமண வாழ்க்கையில பாருங்க, நிறைய ஒரு குழப்பம் இனிமே இருக்காது. நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்? குருவுடைய பார்வைப்படுது, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. கண்டிப்பா திருமண வாழ்க்கையில உள்ள தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். நிறைய ஒரு அனுகூலம் இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய வெளிநாட்டு உள்ளவங்க நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். இது எழுதியே வச்சுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு வந்து 5ஆம் இடத்தை பார்க்க பாருங்க, கண்டிப்பா பெருங்கொண்ட பணம், இன்கம், சந்தோஷம் ஏதாச்சும் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வீடு, இடமா, பூமியை, வண்டியை, வாகனம், வெளிநாடு வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே மகனத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையா இருக்கணும். எது வந்தாலும் பயங்கரமா ஸ்போர்ட்ஸா பார்க்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். உங்க திறமை தான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் பிடிச்ச விஷயமே. நான் சொல்றது மகனத்துல பிறந்தவங்க. இப்ப எல்லாமே லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும் மகனத்துல பிறந்தவங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா அமையுது. நான் சொல்றது மகனத்துல பிறந்தவங்க எல்லாமே காரியத்துல வெற்றியா வருது.
ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடைகள் சந்திச்சாங்க. எப்படி நிறைய தடைகளும் நிறைய பிரச்சனைகளும் வருமானத்திலையும் பொருளாதாரத்தையும் நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்திலையும் ஒரு கடன் பிரச்சனையும் உடம்பு ஆரோக்கியத்திலையும் நிறைய தடைகள் சந்திச்சா இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. இப்ப வீடா இடமா பூமியா வண்டியா வாகனமா வெளிநாடா வெளியூரா படிப்புகளில் ஒரு மாற்றமா தொழில் மாற்றம் எல்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வ நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி பூர்ண நட்சத்திரத்துல பார்த்தா ரொம்ப ஒரு திறமையான குணம், ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய உண்டு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூர்ண நட்சத்திரத்துல பாருங்க எல்லாமே லைஃப்ல இனிமே வெற்றி மட்டும்தான். உங்க தோல்விங்கிற விஷயம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வருது. நான் சொல்றது பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. படிப்பு, கல்வி, வேலை, வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வருதுங்க. பூரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா நீங்க அடைவீங்க. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வேலையில தொழில் ஒரு மாற்றம் பார்க்குற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சொந்தமா நிக்கக்கூடிய தகுதி வருது பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா லைஃப்ல நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஆனா ரொம்ப செலவா பார்த்து நீங்க உத்திரத்துல பிறந்தவங்க மருத்துவ செலவு, விரைய செலவு, வண்டி வாகன செலவு, நிறைய தடைகள், நிறைய அவமான பிரச்சனை எல்லாமே சந்திச்சு யாருன்னா உத்திரத்துல பிறந்தவங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், இனிமே இருக்காது. வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சுப செலவு சுபாரியம் கண்டிப்பா குடும்பத்தில் நடக்கும் பார்த்து. வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.